வணக்கம். நாம் எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவும், நாம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்மள ஒரு முடிவே இல்லாத சுழற்சிக்குள்ள மாட்டி வச்சா எப்படி இருக்கும்? நம்மளோட விதிய நாமளே எப்படி மாத்தி எழுதி ஒரு உண்மையான ஆனந்தமான வாழ்க்கைய அடையிறது? வாங்க, இத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். முதல்ல இந்த ஒரு முக்கியமான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, உங்க விதிய உண்மையில எது வடிவமைக்குது? நம்மள நிறைய பேர் நம்மளோட தேர்வுகள், நம்மளோட செயல்கள் தான் காரணம்னு நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா, பதில் அதையும் தாண்டி ரொம்ப ரொம்ப ஆழமானது.
பாருங்க, நம்மளோட பயணம் இந்த ஒரு வாழ்க்கையோட முடியறதில்ல. இந்த உடல் அழிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நம்ம கண்ணுக்கு தெரியாத சில சுமைகளை நம்ம கூடவே அடுத்த பிறவிக்கு எடுத்துட்டு போறோம். அந்த சுமைகள் தான் நம்மளோட எதிர்காலத்தையே வடிவமைக்குது.
ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க. இந்த உடம்பு விட்டு போனதுக்கு அப்புறம் நாம சரியா மூணே மூணு விஷயங்களை நம்ம கூட எடுத்துட்டு போறோம். அது என்னென்னு பாப்போமா?
இந்த மூணு விஷயங்கள் தான் நம்மளோட ஒவ்வொரு பிறவியோட பயணத்தையும் தீர்மானிக்குது. ஒன்னு பதிவுகள், ரெண்டாவது விருப்பத்தேர்வுகள், மூணாவது அறிவு. சரி, இது ஒவ்வொன்னும் எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல இந்த கண்ணுக்கு தெரியாத சுமைகள்னா என்ன, அதோட தன்மை என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். ஏன்னா இதை சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மள நாமளே முழுசா புரிஞ்சுக்க முடியும்.
பதிவுகள்ங்கிறது ஒரு காஸ்மிக் பேலன்ஸ் ஷீட் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம செஞ்ச நல்லது கெட்டது எல்லா செயல்களோட மொத்த கணக்கு தான் இது. நாம யார சந்திப்போம், எங்க வாழ்வோம், என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகளை சந்திப்போம்னு எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது இந்த பதிவுகள் தான்.
அடுத்தது விருப்பத் தேர்வுகள். இது புரிஞ்சுக்க ஒரு சிம்பிளான காஃபி உதாரணத்தை எடுத்துக்கலாம். நீங்க தினமும் காஃபி குடிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். போக போக அது ஒரு பழக்கமா, ஒரு வலுவான விருப்பமா மாறிடும். அதே மாதிரி தான் நாம திரும்ப திரும்ப செய்யற செயல்கள் நம்மளோட விருப்பு வெறுப்புகளை உருவாக்கி அது நம்ம எண்ணங்களை தூண்டுது.
கடைசியா அறிவு. இது ஒரு கேட்கீப்பர் மாதிரி வேலை செய்து நம்ம மனசுல வர ஆயிரக்கணக்கான எண்ணங்கள்ல எதெல்லாம் ஆசையா மாறணும், செயலுக்கு போகணும்னு முடிவு பண்றதே இந்த அறிவு தான். அது ஒரு ஃபில்டர் மாதிரி செயல்படுது.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களும் தனித்தனியா வேலை செய்யறதில்ல. அதுங்க ஒன்னோட ஒன்னு சேர்ந்து நம்மள ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முடிவே இல்லாத சுழற்சிக்குள்ள எப்படி மாட்டி வைக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த சுழற்சி பார்க்க சிம்பிளா தெரிஞ்சாலும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. பாருங்க, முதல்ல நம்மளோட செயல். அது நம்மளோட பதிவுகளையும் விருப்பங்களையும் உருவாக்கி நமக்கான ஒரு சூழலை உருவாக்குது. அந்த சூழல் நம்ம மனசுல எண்ணங்களை தூண்டுது. அந்த எண்ணங்களை நம்ம அறிவு வடிகட்டி சிலத ஆசைகளா மாத்துது. அந்த ஆசைகள் நம்மள மறுபடியும் ஒரு செயலை செய்ய வைக்குது. இது ஒரு நெவர் எண்டிங் லூப் மாதிரி.
இங்கதான் விஷயமே இன்னும் சீரியஸ் ஆகுது. இது ஏதோ இந்த ஒரு வாழ்க்கையோட முடியிற சைக்கலாஜிக்கல் லூப் மட்டும் இல்ல, இது ஜென்ம ஜென்மமா தொடர்ற ஒரு சுழற்சி. நம்மளோட ஒவ்வொரு பிறவியையும் இதுதான் வரையறுக்குது.
இந்த பெரிய சுழற்சியில ஒரே ஒரு தருணம் மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு மூல நூல்கள் சொல்லுது. அது எந்த தருணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம வாழ்க்கையோட கடைசி நிமிஷம். ஆமா, நம்மளோட இறுதி எண்ணங்கள் தான் அது. இங்க கீதையில எட்டு புள்ளி அஞ்சாவது ஸ்லோகம் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. அதாவது, யார் ஒருத்தர் சாகுற நேரத்துல இறைவனை நினைச்சுக்கிட்டே உடலை விடுறாங்களோ அவங்க உடனடியா இறைவனோட தன்மையே அடைஞ்சிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒருத்தரோட கடைசி நிமிஷத்துல வர்ற எண்ணம் அவரை விடுதலைக்கே கூட கூட்டிட்டு போக முடியும். அடுத்த ஸ்லோகமான எயிட் பாயிண்ட் சிக்ஸ் இதை இன்னும் தெளிவா சொல்லுது. இறக்கும்போது ஒருத்தர் எந்த விஷயத்த பத்தி நினைக்கிறாங்களோ அடுத்த பிறவில அவங்க அதையே தான் அடைவாங்கன்னு சொல்லுது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்மளோட கடைசி எண்ணம் தான் நம்மளோட அடுத்த பிறவி எப்படி இருக்க போகுதுன்னு முடிவு பண்ணுது.
ஆனா இங்க ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நம்ம மனசுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அது என்ன பண்ணும்னா, வாழ்க்கை முழுக்க நம்ம எந்த விஷயத்த அதிகமா யோசிச்சோமோ, எதுக்கு பழகி போச்சோ, அந்த எண்ணத்துக்கு தான் கடைசி நேரத்துல தானா திரும்பி போகும். அதனால கடைசி நிமிஷத்துல மட்டும் திடீர்னு ஒரு உயர்ந்த விஷயத்த நினைக்கலாம்னு முடிவு பண்றது நடக்காத காரியம்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த சுழற்சியை உடைக்க முடியாதா? முடியும். அதுக்கு மூல நூல்கள் காட்டுற ஒரு பிராக்டிக்கலான வழிதான் உபாசனா யோகம். இந்த பயிற்சி நம்ம மனச எப்படி மாத்துதுன்னு பாருங்க. பயிற்சி இல்லாதப்போ நம்ம மனசு உலக விஷயங்களை தேடி ஓடும், சுழற்சியை இன்னும் வலுவாக்கும். ஆனா உபாசனா யோக பயிற்சி பண்ணும்போது அதே மனசு ஒரு உயர்ந்த இலக்க நோக்கி திரும்ப ஆரம்பிக்குது. அது வெறும் ரியாக்ட் பண்றதை விட்டுட்டு கான்ஷியஸா செயல்பட தொடங்குது. அப்போ உபாசனா யோகம்னா என்ன? அதுக்கு நிறைய வடிவங்கள் இருக்கு. அது ஒரு குறிப்பிட்ட கடவுள் மேல தியானம் பண்றதா இருக்கலாம், இல்ல ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்றதா இருக்கலாம், இல்லனா நம்மளோட எல்லா செயல்களையும் ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக அர்ப்பணிக்கிறது. இதன் அடிப்படை நோக்கமே ஒண்ணுதான், நம்ம மனச ஒருமுகப்படுத்தி ஒரு உயர்ந்த இலக்க நோக்கி திருப்புறது.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? எப்படி இந்த சுழற்சிய உடைச்சு ஒரு ஆனந்தமான வாழ்க்கைய வாழறது? அதுக்கு ஒரு தெளிவான அஞ்சே ஸ்டெப்ல ஒரு பாதை இருக்கு. அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த சுழற்சியிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு கிளியர் ரோட் மேப் இதுதான். தர்மப்படி வாழத்துல ஆரம்பிச்சு, நல்ல பதிவுகளை உருவாக்கி, உபாசனா யோகம் மூலமா மனச பக்குவப்படுத்தி, கடைசியா முழுமையான அறிவு அடைஞ்சு ஆனந்தமா வாழறதுல இது முடியுது. வாங்க, ஒவ்வொரு படியா கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல் படி தர்மம். அதாவது இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளுக்கு கட்டுப்பட்டு சரியா வாழ்றது. நம்ம செயல்களை ஒரு உயர் சக்தி கிட்ட சரணடைய செய்யறது. இதுதான் மத்த எல்லாத்துக்கும் ஒரு வலுவான அடித்தளம் போடுது.
இந்த மாதிரி பயிற்சி பண்ண பண்ண என்னாகும்னா, நம்மளோட விருப்பங்களே மாற ஆரம்பிக்கும். உலக விஷயங்கள் மேல இருந்த ஆசையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு பக்தி, அறிவுன்னு நம்மளோட ஆசைகளே ஒரு உயர்ந்த நிலைக்கு போகும்.
கடைசியா, இந்த தொடர்ச்சியான பயிற்சி நமக்கு முழுமையான அறிவு கொடுக்குது. இந்த அறிவு கிடைச்சதுக்கு அப்புறம்தான் நாம அந்த செயல் எண்ணம்ங்கிற சுழற்சியிலிருந்து முழுசா வெளியே வரோம். எந்த பயமும் பந்த பாசமும் இல்லாத ஒரு உண்மையான ஆனந்தமான வாழ்க்கைய நாம அடையறோம்.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு நீங்க நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் தான் நாளைக்கு உங்க விதியை தீர்மானிக்க போகுதுன்னா, நீங்க உங்க கவனத்தை எதை மேல வைக்க விரும்புவீங்க? யோசிச்சு பாருங்க.